IT stock ஒரு ஒரு ஸ்டாக்கும் அதோட 52 வீக் ஹைலேருந்து வேகமாக இறங்கி வருது. அதுக்கு நியரஸ்ட் சப்போர்ட் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிசிஎஸ், இதுக்கு நியரஸ்ட் சப்போர்ட் செப்டம்பர் 2022ஓட லோ வந்து 2926. அதுக்கு அடுத்த லோ வந்து பிப்ரவரி 2021இல் 2880. இது ரெண்டுமே ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இருக்குது. அதுக்கு அடுத்தது இன்ஃபோசிஸ், இதுக்கு நியரஸ்ட் சப்போர்ட் ஏப்ரல் 2025ஓட லோ வந்து 1305. அதுக்கு அடுத்ததாக ஏப்ரல் 2023ஓட லோ 1185. நெக்ஸ்ட் விப்ரோ, இதுக்கு நியரஸ்ட் சப்போர்ட்டாக ஜூன் 2024ஓட லோ 208 இருக்குது. அதுக்கு அடுத்தது ஏப்ரல் 2023ஓட லோ 176. HCL டெக்னாலஜியோட நியரஸ்ட் சப்போர்ட் ஏப்ரல் 2025ஓட லோ 1303ல இருக்குது. ஜூன் 2024ஓட லோ வந்து 1235ஆ இருக்குது. டெக் மகேந்திரா 1800ல ஏற்கனவே அங்கேருந்து ரொம்ப வேகமாக இறங்கின இடம்னால அந்த இடத்துக்குள்ள ப்ரைஸ் போன உடனே பாருங்க அங்கேருந்து எவ்வளோ வேகமாக கீழே இறங்கி ரியாக்ட் ஆயிருக்குன்னு. இதோட ஏப்ரல் 2025ஓட லோ வந்து 1209ஆ இருக்குது. அது ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இருக்குது.